அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்னைக்கு வந்து நம்மளுடைய மகாளியம்மன் கோயிலில் சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரை நோக்கி நம்மளுடைய அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் மற்றும் சுவாமி விவேகானந்தா சேவை மையம் வந்து அந்த மையத்திலிருந்து, சேவை மையத்திலிருந்து நமக்கு வந்து இந்த சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை அதை பற்றி விளக்கிறதுக்காகவும் நம்ம பகுதிக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 பஞ்சலோக விக்கிரகங்களை உருவாக்கி இந்த சனாதன தர்மம் அப்படின்னா என்ன, ஏன் வந்து இது வந்து இப்போ நிறைய இடத்துல நிறைய மாதிரி வந்து அந்த புரிதல் இருக்குது. அந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறது என்ன, அது நம்ம யார் கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அதில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விளக்கத்தை வெறுமனே வந்து வாய் வழியாக சொன்னால் அது வந்து சிறப்பாக இருக்காது. அதற்காகவே வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், நால்வர், அதை தாண்டி வந்து நம்மளுடைய ரமண மகரிஷி, சுவாமி, இன்னும் பல சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இந்த மாதிரி வந்து சனாதன தர்மத்திற்காகவே அவங்க தோன்றி மறைந்திருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு சில வரிகளை வந்து நமக்கு சொல்லி நம்ம இன்னும் நம்மளுடைய அடுத்த சந்ததியை வந்து இந்த சனாதன தர்மத்தில் எப்படி நிலைநாட்ட வைக்கிறது. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்குது, அடுத்த தலைமுறை எப்படி வாழ போகிறாங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து மொபைல் டெக்னாலஜி வந்துருச்சு, எதோ வந்துருச்சு, எதையோ நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம், பணம் நோக்கியே பயணிச்சுட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாகவே இல்லை. இப்போ எல்லாத்துக்குமே பயம் என்னன்னா, பொருளாதாரத்தில் நம்ம வந்து நிறையா வந்து நம்மளுடைய தன்னிறைவு அடைகிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து அடுத்த தலைமுறை இதை வச்சு நல்லா வாழ்வாங்களா? ஏன்னா நமக்கு முன்னாடி இந்த தலைமுறை மிக சிறப்பாக வாழ்ந்தாங்க, நிறைய கோயில்களை உருவாக்குனாங்க, நிறைய நெறிமுறைகளை வகுத்தாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த தலைமுறையை வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற தலைமுறை எல்லாமே மொபைலுக்கு அடிமையாயிடுச்சு. ஸோ அடுத்தது எப்படி வாழ போகிறாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறி எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னைக்கு வந்து எல்லாம் வந்து நிறைய நிறுவனங்கள் வளர்றது போய் நிறைய கோர்ட் வந்து வளர்ந்துட்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சனாதன தர்மத்திலிருந்து விலகி எல்லாருமே வந்துட்டோம். அதனால தான் வந்து இவ்வளவு பிரச்சனைகள், குடும்பங்களில் பிரச்சனை. ஸோ அப்போ அதை எப்படி நெறிமுறைப்படுத்துறது அப்படின்னு ஒரு தேடலில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி 63 நாயன்மார்களையும் 12 ஆழ்வார்களையும் இந்த சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவே அவங்க பிறப்பெடுத்து வாழ்ந்து மறைந்தவங்களை பற்றி நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த 108 விக்கிரகங்களை ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு ஆலயத்துக்கு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி அவங்க எதுக்காக வாழ்ந்தாங்க, என்ன மாதிரி வாழ்ந்தாங்க, எப்படி அவங்களுடைய பணிகள் இருந்தது இந்த தேசத்துக்காக அப்படிங்கிறத பற்றி விளக்கிறதுக்காக தான் வந்து இந்த குழு வந்து ஒவ்வொரு கிராமமாக வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நமக்கு வந்திருக்கிற நாயன்மார் வந்து முனையாடுவார் நாயனார். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணாங்க, இவங்களுடைய சேவைகள் என்ன இருந்துச்சு இந்த மனித குலத்துக்காக அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அதை வந்து முன்னெடுத்து வந்திருக்கிறவங்க வந்து சம்பத் அண்ணாவும் ஸ்ரீனிவாசன்ஜியும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து சில வரிகள் வந்து இந்த சுவாமி பற்றியும் இந்த யாத்திரை பற்றியும் தெளிவாக கொடுப்பாங்க.